டாப் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மேலும் செய்திகளை உடனுக்குடன் நிறைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணு இன்னைக்கு வந்து இந்த லைவில் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா நிறைய பேர் வந்து இன்பாக்ஸில் எங்களுக்கு வேலை கிடைக்கல இல்லைன்னா வந்து குடும்பத்தில் பிரச்சனை இல்லைன்னா வயசாகிடுச்சு கூட யாருமே டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டுறாங்க தனியாக இருக்கும் ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுறோம் அப்படின்லாம் நிறைய பேர் வந்து இன்பாக்ஸில் வந்து பேசுகிறீங்க மன உளைச்சலாக இருக்குது தூக்கம் வர மாட்டேங்குது இப்படி நிறைய பிரச்சனைகள் வந்து சொல்கிறீங்க ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கு ஒரு தீர்வை சொல்லணும் அப்படின்றதுக்காக நான் சொல்கிறது தீர்வாக இருக்குமான்னு தெரியாது பட் எல்லோரும் வாழ்க்கையில் புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி இன்றைக்கி பேசலாம் அப்படின்றதுக்காக இந்த லைவ் நான் வந்திருக்கேன் என்ன அப்படின்னா பொதுவாக ஹிந்து கலாச்சாரத்துலையும் சரி இஸ்லாமிய கலாச்சாரத்துலையும் சரி திருக்குறான்லேயும் நமது உபனிஷத்துலேயும் ஒரு ஒரு காமனான ஒரு முக்கியமான விஷயம் சொல்லப்பட்டிருக்குது வேற வேறு மொழி பட் ரொம்ப முக்கியமாக மனித சமுதாயத்துக்காக சொல்லப்பட்டிருக்குது அதுதான் இன்றைக்கி நான் பேச போகிறேன் என்ன அப்படின்னா நம்மளுடைய மரணத்தை நம்ம தினம் நினச்சி பார்க்கணும் அப்படின்னு அதில் சொல்லப்பட்டிருக்குது உபனிஷத்தில் அது என்ன மந்திரம் அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்றத நான் இந்த லைவில் நான் உங்களுக்கு கீழே ஷேர் பண்ணுறேன் எதுக்காக நம்ம அதை நினச்சி பார்க்கணும் அப்படின்றது தான் பொதுவாக நான் நிறைய ஸ்கூல் அப்புறமா வந்து காலேஜஸ் அதுக்கப்புறம் நிறைய ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய மரண தருவாயில் இருக்கிற நிறைய பேஷண்ட் இந்த மாதிரி ஆட்கள் எல்லாருக்கிட்டையும் போய் நான் வந்து ஒரு மன உளைச்சலில் இருக்கிறவங்களுக்கு சில கவுன்சிலிங் ப்ரோக்ராம்ஸ் நான் கொடுத்துட்ருக்கேன் அதுக்கப்புறம் வந்து அவங்க அந்த பிரச்சனையை மறந்துடுறாங்க இந்த பிறவி இவ்வளோ அற்புதமானதா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க அதை பற்றி தான் இன்றைக்கி லைஃப்பில் நான் அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படின்ட்டுருக்கிறேன் இப்போ வந்து எப்படின்னா ஒரு ஒரு சின்ன பையன் அவங்க வீட்டில் அவனுடைய பாட்டி இறந்துட்டாங்க அவன் வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி மரணத்தையோ இல்லை பொணத்தையோ பார்த்தது கிடையாது இப்போ அவங்க பாட்டி இறந்துட்டாங்க படுக்க வச்சுருக்காங்க இந்த பையன் பார்க்குறா எல்லாரும் சுற்றி அழுதுட்ருக்காங்க இவனுக்கு ஒன்றுமே புரியல அந்த சிறுவன் போய் அவங்க அம்மாட்ட கேட்குறான் என்னாச்சு ஏன் எல்லாரும் பாட்டியை சுற்றி நீனா இருக்கீங்க அப்படின்னு கேட்குறான் அதுக்கு அவங்க அம்மா சொல்கிறா இந்த மாதிரி பாட்டி வந்து சாமிக்கிட்ட போயிட்டா அப்படின்னு அதுக்கு அந்த பையன் கேட்குறான் சாமிக்கிட்ட போயிட்டா எல்லோரும் நீங்க ஏன் நீங்கள் அழுதுட்ருக்கீங்க அப்படின்னு அதுக்கு அவங்க அம்மா சொல்கிறா இல்லைடா அப்படி இல்லை திரும்பியே வர முடியாத இடத்துக்கு பாட்டி போயிட்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க இதுக்கு மேல அந்த குழந்தைக்கு அவங்களுக்கு விளக்கம் சொல்ல தெரியல அதனால அப்படி விட்டுட்டாங்க ஆனா அந்த சிறுவனுக்கு ஒரு குழப்பம் உடம்பு இங்க இருக்குது பாட்டி இங்க இருக்கா ஆனா ஏன் வந்து அவ திரும்பி வர முடியாத இடத்துக்கு போயிட்டான்னு அம்மா சொல்றாங்கன்னு ஒரே குழப்பம் இவன் பேரனா பேரன் ஆயிட்டதுனால இவன் தான் வந்து அந்த உடம்புக்கு கொல்லி வைக்க வேண்டியதா ஒரு சாங்கியம் இருக்கு நம்மதுல ஸோ அந்த அந்த பணத்தை வந்து தூக்கிட்டு போறாங்க இவனும் கூடவே போறான் பூவெல்லாம் தூவி அந்த அந்த ரோடில் வந்து தூக்கிட்டு போகிறது இவன் எல்லாத்தையும் பார்த்துட்டே வரான் என்ன ஆக போகுது பாட்டி என்ன பண்ண போகிறாங்க போயிட்டே இருக்கான் போனோன்னா ஒரு மயானத்துக்குள்ளே நுழையிறாங்க அங்கே வந்து இந்த விறகு அடுக்கி வச்சுருக்காங்க நான் பணத்தை வந்து அந்த காலத்தில் அப்படி தானே எரிப்பாங்க ஸோ அந்த மாதிரி விறகு அடுக்கி வச்சுருக்காங்க மேலே அந்த பாட்டியுடைய அந்த இறந்த சரீரத்தை வைக்கிறாங்க இந்த பையன் எல்லாத்தையும் குழப்பமாக புரியாமல் பார்த்துட்டே இருக்கான் அதுக்கப்புறம் அவன் கையில வந்து ஒரு நெருப்பு கொல்லி கொடுக்குறாங்க கடைசியாக எல்லாரும் முகத்தை பார்த்துக்கோங்கன்றாங்க இந்த பையனும் பார்த்துட்டே இருக்கான் இவனுக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா திடீர்னு அந்த உடம்பு இது மறைஞ்சிடுமோ அப்படின்ற ஒரு குழப்பத்துலேயே அவன் பார்த்துட்டு இருக்கான் அப்புறம் சுத்தி வரா அதுக்கப்புறம் மூணு சுற்றி சுற்றி வந்துட்டு அந்த உடம்பு மேல நெருப்பு வைக்க சொல்றாங்க இந்த பையன் கேட்குறான் பாட்டிக்கு வலிக்காதா நெருப்பு வைக்க சொல்றீங்கன்னா இல்ல இல்ல நீ நெருப்பு வெய் இப்போ வந்து அது அது வந்து உயிர் போயிடுச்சு வலிக்காது வெய்யே அப்படின்னு சொன்னோன்னே அந்த பையனும் நெருப்பு வச்சுட்டான் அதுக்கப்புறம் பார்த்துட்டே இருக்கான் அந்த உடல் ஃபுல்லா கருகி அதை அப்படியே சாம்பல் ஆகிற வரைக்கும் வந்து அவன் நின்று அதை முழுசா பாக்குறான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது இப்போ என்ன ஆச்சு எப்படி இப்படி நடக்குது அப்படின்னு வீட்டுக்கு வந்தோன்ன என்ன இவன் தனியா ஒரு இடம் தேடி படுத்துட்டு கண்ணை மூடி இப்போ நான் இறந்துட்டேன் எம் மேல மாலை போட்டிருக்காங்க என்னை சுற்றி எல்லாரும் நின்று அழுதுகிட்டு இருக்காங்க என்னை என்ன தூக்கிட்டு போறாங்க அப்போ மயானத்தில் போய் என்னையும் விறகு படுக்க மேல வச்சுட்டாங்க நெருப்பு வச்சுட்டாங்க என்னுடைய சரீரம் முழுக்க எரிஞ்சு சாம்பலாயிடுச்சு நான்றது இந்த சரீரம் இல்லை இந்த சரீரம் அழியக்கூடியது அப்போ நான் யாரு நான் யாருன்னு கேட்கறது யார் இப்படி ஒரு ஆழமான கேள்வி அவனுக்குள்ள வந்து தோண ஆரம்பிச்சிடுச்சு அதுக்கப்புறம் அந்த ப்ராசஸ் முடிச்சு அவன் கண்ணு திறக்கும்போது இந்த உலகத்தை அவன் பார்க்கும்போது எல்லாமே அவனுக்கு மாறக்கூடிய மாற்றத்திற்குட்பட்ட ஒரு மாயையாய தெரிய ஆரம்பிச்சிருச்சு அந்த பையன் யாரு அப்படின்னா திருவண்ணாமலையில் பிற்காலத்தில் பகவான் ரமண மகரிஷியாக இன்னைக்கும் எல்லாருமே உலகத்திலிருந்து எல்லா நாட்டவரும் வந்து அந்த ஆசிரமத்தில் அவர் இருந்த இடத்த அவருடைய வாழ்க்கைய பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க ஸோ இந்த ப்ராசஸ் நம்ம வாழ்க்கையில் நம்ம சந்தோஷமா இருந்தாலும் சரி துக்கமாக இருந்தாலும் சரி எந்த நிலையில் இருந்தாலும் சரி எந்த வயசில் இருந்தாலும் சரி ஒரு தடவை ஒரே ஒரு தடவை கண்ணை மூடி படுத்து நினச்சி பாருங்கள் நமக்கு எல்லாரும் சொல்லிட்டாங்க இந்த மாதிரி சாமின்னா சொல்லவே கூடாது அது அவசகணும் அப்படின்லாம் சொல்லிட்டாங்க சொல்லாமல் இருக்கிறனால அது நமக்கு நடக்காமல் இருக்க போதா இல்லை இந்த உடலில் நம்ம செய்ய போற கடைசி அது இல்லையா நம்ம விரும்பினாலும் விரும்பலனாலும் எல்லாருக்கும் ரிட்டர்ன் டிக்கெட் கன்ஃபார்ம் என்ன டேட் தெரியாது அவ்வளோதான் சில தீய கெட்ட பழக்கங்களுக்கு இந்த மாதிரி புகைப்பிடித்தல் இல்லை மது பழக்கம் இந்த மாதிரி மன உளைச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு ஆளானவங்களுக்கு ஆர்ஐசி கன்ஃபார்ம்னு சொல்லிடலாம் நிறைய பேர் சொல்றாங்க எனக்கு புகை பழக்கம் இருக்கு என்னால இருந்து வெளியே வர முடியல மது பழக்கம் இருக்கு வெளியே வர முடியல இப்படி நிறைய பேர் நிறைய கம்ப்ளைண்ட் சொல்றாங்க இந்த மனம்ன்ற ஒரு விஷயத்துல தான் நம்ம நான் நினைச்சுக்கிட்டு அது சொல்கிறபடியெல்லாம் நம்ம ஆடிக்கிட்டு இருக்கோம் பட் இந்த ப்ராசஸை நீங்கள் ஒரு தடவை செய்து பார்த்தீங்க உங்கள் வாழ்க்கையில் அப்படின்னா கட்டாயமாக இந்த சரீரம் அழியக்கூடியது அப்படின்ற ஒரு தெளிவு உங்களுக்கு வந்துடும் இப்போ வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கும்போதும் சரி துக்கமாக இருக்கும்போதும் சரி ஒரு சமநிலையை நம்மளுடைய மனதில் நம்ம வந்து எப்போவுமே ஒரு பேலன்ஸ்டான ஒரு நிலைக்கு நம்ம வந்து இருக்க முடியும் இப்போ இப்ப நிறைய பேர் கேக்குறாங்க எனக்கு வந்து ரொம்ப கவலை எனக்கு நிறைய பிரச்சனை இதெல்லாம் நான் வந்து எனக்கு எப்போ இதெல்லாம் சரியாகும் அவனும் கேக்குறேன் உங்க வாழ்க்கையில ரொம்ப நீங்க ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கும் போது என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா நமக்கு என்ன இவ்வளோ சந்தோஷமா இருக்கு இந்த வாழ்க்கை எப்படா இந்த சந்தோஷம் தீரும் அப்படின்னு நினைச்சிருக்கீங்களா நம்ம நினைச்சிருக்கோமா நினைக்க மாட்டோம் ஆனா ஒரு கஷ்டம் ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா மட்டும் ஏன் அது உடனே தீந்துரணும் அது எங்கனால தாங்கவே முடியல அப்படின்னு நினைக்கிறீங்க இந்த மனம் இன்பத்தை அனுபவிக்க நீங்க இடம் கொடுக்கிற மாதிரி வாழ்க்கையில சூழ்நிலையில நடக்கக்கூடிய துன்பத்தையும் கடந்து போறதுக்கு இடம் கொடுங்க இடம் எந்த ஒரு கஷ்டத்துல இருந்துதான் நம்ம வந்து ஒரு அனுபவத்தை கத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க சோ நம்மளுடைய உபநிஷத்துல திருக்குறான்ல மரணத்தை மனிதன் நினைத்து பார்க்க வேண்டும் அது வந்து தினமும் ஒரு தடவை நமக்கும் அது நிகழும் அப்படின்னு நினைக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு எதுக்காக சொல்லப்பட்டிருக்கு இந்த வாழ்க்கை நிலையில்லாத வாழ்க்கை இதுல வர சின்ன சின்ன சம்பவங்கள் சின்ன சின்ன பிரச்சனைகள் அது என்னமோ வாழ்நாள் ஃபுல்லா அது அப்படியே தான் இருக்க போகுது அப்படின்னு நம்ம வந்து அஹ் அதுக்குள்ளேயே சிக்கி போயிடுறதுனால தான் இவ்வளோ ஒரு பெரிய ஒரு முடிவு இருக்குது ஒவ்வொருத்தருக்கும் இப்படி ஒரு எல்லை இருக்குது அப்படின்றத நினைச்சு பார்க்க சொல்றாங்க இந்த ப்ராசஸ் நிறைய ஸ்கூலில் உள்ள பேராசிரியர்களுக்கும் ப்ரொஃபஸர்ஸுக்கும் அதுக்கப்புறம் வந்து மாணவர்களுக்கும் அதுக்கப்புறம் பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனிஸ் அதுக்கப்புறம் மன உளைச்சல் ஆளானவங்களுக்கு ஆளானவங்களுக்கு அப்புறம் வந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு இன்னும் பல நோய்களால் மரண தருவாயில் இருக்கக்கூடிய பல பேருக்கு இந்த ப்ராசஸ் நான் போய் சொல்லியிருக்கேன் அதுக்கப்புறம் அவங்க வந்து மரணத்தை நினைச்சு அவங்க பயந்தது கிடையாது அதுக்கப்புறம் அவங்க வந்து என்னன்னா இருக்கிற ஒரு ஒரு நொடியும் வந்து நான் முழுமையாக யாருக்காவது உபயோகமாக நான் வாழணும் அப்படின்னு தன்னம்பிக்கையோடு பேசி நான் பார்த்துருக்கேன் இன்னும் நான் வந்து அந்த மாதிரி மனிதர்களை நான் சந்திச்சுட்டு தான் இருக்கேன் ஸோ உலகத்தில் நீங்கள் எந்த முலையில் இருந்தாலும் சரி நீங்கள் சந்தோஷமாக இருந்தாலும் சரி இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனையில் நீங்கள் இருந்தாலும் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்துட்டு போன இந்த பொக்கிஷங்களை நமக்கு எடுத்து சொல்கிறதுக்கு ஒரு கல்வி நிலையிலையோ இல்ல வந்து பெரியவங்க அப்படின்ற ஒரு ஒரு கைடன்ஸோ நமக்கு இல்லாம போயிடுச்சு ஸோ நிச்சயமா இந்த லைவ் பார்த்துட்டு இருக்கிறவங்க அதை உங்க வாழ்க்கையில ஒரு தடவை நான் சொன்ன விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்க இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி